யோவான் பதினான்காவது அதிகாரம் இருபத்தி ஏழாவது வசனம்
சமாதானத்தை உங்களுக்கு வைத்து போகிறேன், என்னுடைய சமாதானத்தை உங்களுக்கு கொடுக்கிறேன். உலகம் கொடுக்கிற பிரகாரம் நான் உங்களுக்கு கொடுக்கிறதில்லை. உங்கள் இருதயம் கலங்காமலும் பயப்படாமலும் இருப்பதாக.
பார்க்கிறோம். சமாதானத்தை உங்களுக்கு வைத்து போகிறேன், என்னுடைய சமாதானத்தையே உங்களுக்கு கொடுக்கிறேன். உலக பிர உலகம் கொடுக்கிற பிரகாரம் நான் உங்களுக்கு கொடுக்கிறதில்லை. உங்கள் இருதயம் கலங்காமலும் பயப்படாமலும் இருப்பதாக. சரிங்களா? நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து, அவருக்கு இன்னொரு பேர் என்னன்னா சமாதான பிரபு, சமாதான காரணர். சரிங்களா? அவர் இந்த பூமியிலே வரும்பொழுது, இரட்சகராக பிறந்திருக்கும் பொழுது, வயல்வெளியிலே மேய்ப்பர்கள் தங்கள் மந்தையை காத்து கொண்டிருக்கையிலே ஒரு பரம சேனையின் திரள் கூடி என்ன பண்ணாங்கன்னா, உன்னதத்திலே தேவனுக்கு மகிமையும் பூமியிலே சமாதானம் உண்டாவதாக என்று சொல்லி என்ன பண்ணாங்க, தேவனை துதித்தார்கள். நம்முடைய ஆண்டவர் சமாதானத்தினுடைய காரணராக இருக்கிறார், சமாதானத்தை கொடுக்கிறவராக இருக்கிறார். ஆமென்.
ஆமென், ஆமென்.
ஆமென், ஆமென்.
இன்றைக்கு இன்றை இன்றைக்கு அநேக காரியங்களினாலே, கஷ்டங்களினாலே சமாதானத்தை இழந்து போகிறோம்.
ஆமென், ஆமென். ஸ்தோத்திரம்.
வியாதி நிமித்தமாக, குறைவுபடுகிறது நிமித்தமாக, அவமானத்தின் நிமித்தமாக, தனிமை நிமித்தமாக, கண்ணீர் நிமித்தமாக, பலவீனத்தின் நிமித்தமாக, தோல்வி நிமித்தமாக, தடுமாற்றத்தின் நிமித்தமாக, பாவத்தின் நிமித்தமாக சமாதானத்தை இழந்து போய்விடுகிறோம். ஆண்டவர் சொல்றாரு, நான் உங்களுக்கு சமாதானத்தை கொடுக்கிறேன், என்னுடைய ச என்னுடைய சமாதானத்தை உங்களுக்கு கொடுக்கிறேன்.
ஆமென், ஆமென்.
யாருடைய சமாதானம்? ஆண்டவருடைய சமாதானம்.
அவர்களுடைய சமாதானம்.
உலகம் கொடுக்கிற பிரகாரம் நான் உங்களுக்கு கொடுக்கறதில்ல. இந்த உலகத்தினுடைய சமாதானம் பார்த்தீங்கன்னா கொஞ்ச நேரம், சரிங்களா? அது ஒரு தற்காலிகமான சமாதானம், நிரந்தரமான சமாதானம் கிடையாது. அது ஒரு டெம்பரரியான ஒரு சமாதானம். ஒரு பர்மனண்ட்டான சமாதானத்தை இந்த உலகத்தினாலே கொடுக்க முடியறதில்லை. உலகம் என்று சொல்லும்போது உலகத்தில் உள்ள காரியங்கள், உலகத்தில் மனிதர்கள், உலகத்தின் மூலியமாய் கிடைக்கக்கூடிய இன்பங்கள், உலகத்தினுடைய மனிதர்கள், இவர்கள் மூலியமாய் உலகப் பொருட்கள் மூலியமாய் கிடைக்கின்ற சமாதானம், இவையெல்லாம் நிரந்தரம் கிடையாது. இதெல்லாம் கொஞ்ச நேரம்தான். ஆனால் தேவன் கொடுக்கிற சமாதானம் பார்த்தீங்கன்னா அது நிரந்தர சமாதானமாக இருக்கிறது. ஹல்லேலூயா.
Amen.
Hallelujah.
Hallelujah.
சரிங்களா? பாருங்க, இங்கு யோசேப்பு என்கிற ஒரு மனிதரை குறித்து நம்ம பார்க்கலாம் வேதத்தில். ஆதியாகமம் நாற்பத்தி ஒன்றாவது அதிகாரம் ஐம்பத்தி ஒன்றாவது வசனம். ஆதியாகமம் நாற்பத்தி ஒன்று ஐம்பத்தி ஒன்று.
யோசேப்பு, என் வருத்தம் யாவையும் என் தகப்பனுடைய குடும்பம் அனைத்தையும் நான் மறக்கும்படி தேவன் பண்ணினார் என்று சொல்லி மூத்தவனுக்கு மனேசே என்று பெயரிட்டான்.
இங்கே பார்க்கிறோம், யோசேப்பு சொல்கிறார், என் வருத்தம் யாவையும் என் தகப்பனுடைய குடும்பம் அனைத்தையும் நான் மறக்கும்படி தேவன் பண்ணினார். அப்போ யோசேப்புடைய வாழ்க்கையில் எவ்வளோ வருத்தம் இருந்திருக்கும். அந்த வருத்தத்தின் நிமித்தம் அவர் சமாதானத்தை இழந்து போனார். அவருடைய குடும்பம் அனைத்தையும் தேவன் என்ன பண்ணாரு? மறக்கும்படி செய்தார். சமாதான குறைவினாலே, நிம்மதியின்மையினாலே வேதனைப்பட்ட யோசேப்புடைய வாழ்க்கையை கர்த்தர் என்ன பண்ணாருங்க? சமாதானத்தினால் நிரப்பினார். சின்ன வயசுலேயே யோசே யோசேப்புடைய தாயார் இறந்து போனாங்க. ஒரு பதினேழு வருஷம் தன் தகப்பனுடன் அவர் வாழ்ந்தார். அதற்கு அப்புறம் அவருடைய சகோதரர்களால் அவர் என்ன பண்ணாருங்க? எகிப்துக்கு அடிமையாக விற்கப்பட்டார். அதற்கப்புறம் அந்த எகிப்திலே போத்திப்பார் என்கிற ஒரு தலைவனுடைய வீட்டிலே அடிமையாக வேலை செய்து கொண்டிருக்கும் பொழுது அவருடைய மனைவியினாலே வீண்பழி சுமத்தப்பட்டு சிறைச்சாலையிலே செய்யாத குற்றத்திற்காக தண்டனை அனுபவித்துக் கொண்டிருக்கிறார்.
இப்படி அவருடைய வாழ்க்கை, தாய் இழந்தது நிமித்தம் சமாதானம் இல்லை, தந்தையை பிரிந்ததினாலே சமாதானம் இல்லை, தன்னுடைய சகோதரர்களாலே பகைக்கப்பட்டு அடிமையாய் விற்கப்பட்டதினாலே சமாதானம் இல்லை, அடிமையாய் போன இடத்துல வீண் பழி சுமத்தப்பட்டு சிறைச்சாலையில் செய்யாத குற்றத்திற்காக தண்டனை அனுபவித்ததுனால சமாதானம் இல்லை. இப்படி அவருடைய காலங்கள் கிட்டத்தட்ட எத்தனையோ வருடங்கள் சமாதானம் இல்லாமையே போயிடுச்சு. ஆனால் ஒரு நேரம் வந்தது, அவர் சொல்றார், என் வருத்தம் யாவையும் என் தகப்பனுடைய குடும்ப அனைத்தையும் நான் மறக்கும்படி தேவன் பண்ணினார். எல்லா கஷ்டத்தையும் எல்லா துக்கத்தையும் சமாதானத்தை கெடுத்த எல்லா வித காரியங்களையும் கர்த்தர் மறக்கும்படி செய்தார். ஒரு பெரிய உயர்ந்த பதவி எனக்கு கொடுத்திருக்கிறார், ஒரு ராஜாங்கத்தை எனக்கு கொடுத்திருக்கிறார். எனக்கு இத்தனை ஒரு நாடு எனக்கு கீழே இருக்கிறது. எல்லாவற்றையும் நான் மறந்துட்டேன். தேவனாகி கர்த்தர் எல்லாவற்றையும் மறக்க பண்ணினார். திருமணம் நடக்கிறது, ஒரு அழகான ஒரு குழந்தை. அந்த குழந்தைக்கு என்ன பேரிடுறாருன்னா மனாசே என்று பெயரிடுறார். மனாசே அப்படின்னா மறக்க பண்ணினார். வேதனை, துன்பத்தை, துரோகத்தை எல்லாவற்றையும் மறக்க பண்ணினார். அதன் மூலமாய் வந்த, அதன் மூலமாய் அனுபவித்த சமாதான குறைவுகள் எல்லாமே என்னை விட்டு நீங்கி போனது. இப்போது நான் சமாதானத்தோடு இருக்கிறேன், நிம்மதியோடு இருக்கிறேன் என்று சொல்லி, சந்தோஷமாய் இருக்கிறேன் என்று சொல்லி அந்த குழந்தைக்கு மனாசே என்று பெயரிட்டார். அருமையான தேவனுடைய பிள்ளையே, இன்றைக்கு கூட நம்முடைய வாழ்க்கையில் நாம் எதற்காகலாம் வேதனைப்பட்டு கொண்டு இருக்கிறோமோ, எந்த காரியத்தில் சமாதானத்தை இழந்து தவிக்கிறோமோ, அன்பு தேவனாகிய கர்த்தர் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நமக்கு சமாதானத்தை கொடுக்கிற நல்ல தகப்பனாக இருக்கிறார். சிலுவையை பார்க்கிறோம் அல்லவா? ஏசாயா ஐம்பத்தி மூன்றாம் அதிகாரம், ஏசாயா ஐம்பத்தி மூன்றாம் அதிகாரத்தில் அதில் ஐந்தாவது வசனம், நம்முடைய மீறுதல் நிமித்தம் அவர் காயப்பட்டு நம்முடைய அக்கிரமங்கள் நிமித்தம் அவர் நொறுக்கப்பட்டார். நமக்கு சமாதானத்தை உண்டு பண்ணும் ஆக்கினை அவர் மேல் வந்தது, அவருடைய தழும்புகளால் குணமாகிறோம். நமக்கு சமாதானத்தை கொடுக்கிறதற்காக நம்முடைய பாவமும் அக்கிரமமும் மீறுதலும் நம்முடைய சமாதானத்தை கெடுத்தது. நமக்கு சமாதானத்தை உண்டு பண்ணுவதற்காக நம்முடைய மீறுதல் நிமித்தம் அவர் காயப்பட்டாராம், நம்முடைய அக்கிரமத்தின் நிமித்தம் அவர் நொறுக்கப்பட்டாராம். அப்படி நம்முடைய மீறுதல் நிமித்தம் நம்முடைய அக்கிரம நிமித்தம் அவர் நொறுக்கப்பட்டு காயப்பட்டு நமக்கு சமாதானத்தை உண்டு பண்ணினாராம். ஹல்லேலூயா, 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 ஹல்லேலூயா. ஆ, அந்த பாருங்க, அவருடைய தழும்பு அந்த சிலுவையிலே சிலுவையிலே அவருடைய தழும்புகள், அவர் பட்ட காயத்தின் தழும்புகள், அந்த தழும்புகள் நம்மை குணமாக்குறது. நம்முடைய வேதனை நீக்கி சமாதானத்தை கெடுத்த அத்தனை காரியங்களிலிருந்தும் நம்மை விடுதலையாக்கி நம்மை குணமாக்கி சமாதானத்தை கொடுக்கிறது. Praise the Lord. அவருடைய தழும்புகள் கீலேயாத்தின் பிசின் தைலமாய் நம்முடைய காயத்தை ஆற்றி நமக்கு சமாதானத்தை கொடுக்கிறதே. நமக்கு சமாதானத்தை உண்டு பண்ணுகிறதற்காகத்தான் அந்த சிலுவை என்கிற மரணத்தை அவர் ஏற்றார், ஆக்கினை தீர்ப்படைந்தார். இந்த சமாதான காரணர் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இந்த நாளிலே கூட நமக்கு சமாதானத்தை கொடுக்கும்படியாய் காத்து கொண்டிருக்கிறார். சமாதான பிரபுவாக, சமாதான காரணராக ஓ நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இருக்கிறார். அதனால கவலைப்படாதீங்க. கர்த்தர் சொல்றார், என் சமாதானத்தை உனக்கு தரேன், என்னுடைய சமாதானத்தை உனக்கு வைத்து போகிறேன். உலகம் கொடுக்கிற பிரகாரம் நான் உங்களுக்கு கொடுக்கறதில்லை. நான் கொடுக்கிற சமாதானம் நதியை போல இருக்கும், நதியை போல பாய்ந்தோடும். ஆமேன்.
ஆமென். ஆமென். ஆமென்.
ஹalleluya, ஹalleluya.
ஹல்லேலூயா. ஸ்தோத்திரம்.
அதைத்தான் ஏசாயா அறுபத்தி ஆறு பன்னிரெண்டாம் வசனத்தில் நாம் பார்க்கிறோம்.
ஹல்லேலூயா.
இதோ நான் சமாதானத்தை ஒரு நதியைப் போல புரண்டு ஓட பண்ணுவேன். அப்படின்னா என்ன? கொஞ்சம் சமாதானம் அல்ல. நதியின் தண்ணீர் எப்படி புரண்டோடுகிறதோ அப்படியாய் நிறைவான சமாதானத்தினால், ஓ பொங்கி வழிகிற சமாதானத்தினால், அளவிட முடியாத சமாதானத்தினாலே நம்மை ஆசீர்வதித்து நம்மை வழி நடத்துவார். அவரை உறுதியாய் பற்றி கொள்ளலாம், அவரை சார்ந்து கொள்ளலாம், அவருடைய பாதத்தில் விழுந்து விடலாம். ஆண்டவருடைய சமாதானம் நம்முடைய சரீரத்தையும் நம்முடைய ஆத்மத்தை நம்முடைய ஆவி, நம்முடைய தனிப்பட்ட வாழ்வு, குடும்பத்தையும் சபையும் தேசத்தையும் நிரப்ப காத்து கொண்டிருக்கிறது. ஆம், அப்படியாய் கர்த்தர் உங்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பாராக.
ஆமென். கர்த்தாவே.
சமாதானத்தை கெடுத்த பாவத்தை, சமாதானத்தை கெடுத்த பிசாசை, சமாதானத்தை கெடுத்த இருளின் அதிகாரத்தை சிலுவையிலே ஜெயித்தீரே.
ஆமென். ஆமென் ஆண்டவரே.
எங்களுக்கு சமாதானத்தை உண்டு பண்ணின ஆண்டவர் இயேசுவே, நாங்கள் உம்மை துதிக்கிறோம். ஆமேன், ஆமேன்.
ஆமென்.
ஆமென் ஆண்டவரே.
அன்றைக்கு சாலமோன் இப்படியாய் சொன்னாரே, கர்த்தர் எங்கும் எனக்கு இளைப்பாறுதலை கொடுத்தார் என்று சொன்னார்.
ஆமென் ஆண்டவரே.
சாலமோன் சொன்னார், சாலமோன் ராஜா சொல்கிறார், கர்த்தர் எங்கும் எனக்கு இளைப்பாறுதல் கொடுத்தார் என்று சொல்லி.
ஆமென்.
ஆமேன். சமாதான காரணர் நீராண்டவர்
ஆமென். ஆமென். ஆமென் ராஜா. ஆமென். ஆமென்.
யெகோவா ஷாலோம், சமாதானத்தை கொடுக்கிற தேவனாகி கர்த்தர் நீராண்டவரே.
ஆமென்.
யெகோவா
ஸ்தோத்திரம்.
ஆமென்.
ஷாலோமே, துதிக்கிறோம், துதிக்கிறோம்.
ஹல்லேலூயா.
நன்றி.